ஒரே ஒரு நேரம் தான் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணது, மதியம் மட்டும் போட்டுருவோம்னு. சரவணன், மாப்பிள்ளை ராஜ்குமார், வெங்கடேஷ், இந்த டீம் எல்லாம் ரொம்ப நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஆமா, நம்ம எதனாலும் பண்ணிக்கலாம், நீங்க விடாதீங்க, இன்னொரு நேரம் போடுவோம் அப்படின்னாப்புல. நைட்டு போடுவோம்னு முடிவு பண்ணியாச்சு. இவ்வளவு தூரம் பண்ணியாச்சு, காலையிலையும் போடுங்கன்ட்டாங்க. காலையில இருந்து நைட் வரைக்கும் ஒரு 6000 பேர் மொத்த கணக்கு, ஒரு 2000 பேர் 2000 பேர் சாப்பிடணும். 11 மணி வரைக்கும் நம்மகிட்ட சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்டு போனாங்க. இது வந்து நமக்கு வந்து பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். இது வந்து நம்ம வந்து பகிர்ந்து உண்றோம், எல்லாரும் ஒரே சாப்பாடு, ஒரே இடம், ஒரே மக்கள், நம்ம ஒரே சந்தோஷத்தை நம்ம எப்ப நம்ம பகிர்ந்துக்கிட்டோமோ அப்பயே நம்மகிட்ட வந்து ஒற்றுமை இருக்கு. இந்த ஒற்றுமையை கடைசி வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு இளைஞர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் உடன் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். போன டீமா இருக்கட்டும், அவங்கெல்லாம் சும்மா சொல்ல, வெங்கடேஷ், ராஜ்குமார், பாக்யராஜ், பாக்யநாதன், மாப்பிள்ளை எல்லாருடைய அந்த உழைப்புகள் வந்து daily 1 hour, half an hour daily contact. இன்னைக்கு அட்வான்டேஜ், எல்லாரும் வேலையில இருந்தோம், யாரும் இங்க இல்லை. 97ல நம்ம எல்லாரும் ஊர்ல இருந்தோம், ஆனா இன்னைக்கு எல்லாருமே வெளியே இருந்தோம். இந்த நிகழ்ச்சிகளை நடத்தும் போயில நமக்கு சந்தோஷம் இருந்தது. நம்ம நினைச்சதை நடத்தி நம்ம இடத்துக்கு கொண்டு போக முடியும்ன்றது நமக்கு தெரிஞ்சிச்சு. இதை எல்லாம் நம்ம சரியா செஞ்சோம்னா முளைப்பாரி காட்டிருச்சு. நம்ம முளைப்பாரி எவ்வளவு இருந்துச்சுன்றது நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு அதிகாரம். இதை யாருமே மறக்க முடியாது. நம்ம முளைப்பாரிக்குள்ள பார்த்துட்டு வந்துட்டு வெளியே வந்தோம்னா தெய்வம் இங்க இருக்கிறது. நம்ம செஞ்ச எல்லா செயலையும் நம்மளோட தெய்வம் இருக்கிறது. இந்த தெய்வத்தை நம்புனா தெய்வம் நம்ம நம்பிருச்சு. மழை பெஞ்சு இயற்கை அனைத்தும் நமக்கு மூணாவது நேரம் நைட் சாப்பிடும்போது லைட்டா மழை பெஞ்சு பயம் படக்கு படக்குன்னு இருக்கு. எல்லாரும் பட்னியில இருக்க நேரம் ஒரு அரை மணி நேரம் லேட்டுக்கு அதான் காரணம். இந்த உதவிகளை செய்த அனைத்து நல்லுள்ளங்கள் யார் பேரெல்லாம் சொல்லாமன்றாங்க. ஒவ்வொரு இளைஞர்களாகட்டும், ஒவ்வொரு இளைஞர்களாகட்டும், ஒவ்வொரு பெண்களாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தருடைய முயற்சியும் பாராட்டத்தக்கது. ராமரக்கணம்மா அவங்களுடைய தலைமையில நம்ம எல்லாரும் கோஆர்டினேஷன் பண்ணோம். அவங்க எல்லாருடைய உழைப்பு, நாட்டாமனைனா ஃபர்ஸ்ட் 16,000 ரூபா கொடுத்தாரு. அவங்களுடைய உழைப்புகள் அனைத்தும் இங்கே வந்து நாங்கள் வந்து பாராட்டுறோம். எல்லாருமே சாப்பாட்டுக்கு நான் கொடுக்குறேன், நீ கொடுக்குறேன், இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணாங்க. இதே நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடக்கணும்னு சொல்லிக்கொண்டு இளைஞர் நற்பணி மன்றம் மென்மேலும் வளர்ந்து பொன்விழா ஆண்டுல இதே மாதிரி ஒரு வெற்றி கூட்டத்தை போட்டு பல தடவை சொல்லியிருக்கோம். 25வது வருஷம் நடந்ததை காட்டிலும் 50வது வருஷம் நடத்தக்கூடிய எதிர்காலத்துக்கு நாங்களும் உறுதுணையா இருப்போம். இந்த இருக்கக்கூடிய நிர்வாகிகள் உதவியா இருப்பாங்க, மற்ற எல்லாரும் உறுதுணையா இருப்போம்னு சொல்லி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்கள் சொல்லி இந்த இளைஞர்களோட இன்னைக்கு நைட்டு டிஃபன் ரெடி பண்ணியிருக்காங்க, நேற்று பண்ணாங்க. இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வதற்கு எனக்கு அனுமதி அளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி. சீரும் சிறப்புமாக இந்த இளைஞர் நற்பணி வளர வேண்டும் என்று வாழ்த்தி வளர்கிறேன். நன்றி, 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 நன்றி.
மேலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வளர்ந்தது பத்தாது, நம்ம குடும்பம் வளரணும், நம்ம குடும்பத்தோட நம்ம ஊர் வளரணும், ஊரோட நாடு வளரணும், நாடோட மக்கள் வளரணும்னு சொல்லுவாங்க. உலகளவில் இன்று நம்மளை நம்ம கிராமத்தை மென்மேலும் மேலே கூட்டிகிட்டு போகிறதுக்கு எங்களுடைய அந்நியார் தான் சொல்லணும். திருமதி பூங்கொடி உதயசங்கர் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அவங்கள எதுக்காக வந்திருக்காங்கன்னா, அவங்க ஒரு ஆசிரியர், ஆசிரியர்னாலே சொல்லிடுவோம், அவங்களுடைய பண்பாடுகள் எல்லாமே வந்து அர்ப்பணிப்பு உணர்வு கொண்டது ஆசிரியர். ஒரு மாணவனை உருவாக்கக்கூடிய அந்த ஒரு உன்னதமான பணியை செய்து கொண்ட ஆசிரியர் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். வே பூங்கொடி உதயசங்கர், MSc BEd MCL அவர்கள். அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த கொரோனா டயத்தில் கவர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ண ஒரு ஸ்கீமை இது பண்ணி ISROட ரிசர்ச் சென்டரோட தன்னுடைய இணைச்சிக்கிட்டு அதில் ஒரு 500 பேர் தமிழ்நாடு லெவலில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு எக்ஸாம் பண்ணி அதில் ஒரு 50 பேரை செலக்ட் பண்ணி அவங்க ஸ்கூலில் படித்த ஒரு 8 பேரை செலக்ட் பண்ணி இவங்க 50 பேரையும் ரஷ்ய விண்வெளி தளத்துக்கு கூட்டு போய் ஒரு 3 நாள் அங்கேயே தங்கி அவங்களுக்கு உற்சாகம் பண்ணி வெற்றியை கண்டு கொடுக்கக்கூடிய அவர்களை கௌரவிக்கவும் சாதனை செய்த அவர்களை பாராட்டவும் இங்கே அன்புடன் மேடை கலக்கின்றேன். இவர்களை பாராட்டுவதற்காக முன்னாள் நிர்வாகிகள் வெங்கடேஷ், ராஜ்குமார், பாக்கியராஜ், பாக்கியநாதன், அரவிந்த், முத்துப்பிரகாஷ் கொஞ்சம் மேடைக்கு வாங்க, தயவுசெய்து வாங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா நம்ம சேர்ந்தா இருக்கும். இதோட சிறப்பு செய்து கொடுத்த இவங்களை கௌரவித்து எங்களுடைய வேண்டுகோளை ஏற்ற மதுரை மாநகர விளம்பர சங்கத்தின் நிர்வாகி சந்திரசேகர், பாபா பிருத்திவிராஜனை மேடைக்கு அழைக்கிறோம். மாமா தாமோதரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஆனால் உதயசங்கர் தான் கொஞ்சம் மேலே இருந்தால் நல்லாயிருக்கும். ரமேஷ் நல்லா சுந்தர் அப்படியே.